கும்பராசி அன்பர்களே,
பாதசனி.
என்ன ஏழரை சனியும் உங்களுக்கு முடியல.
திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும்.
இந்த டைம்ல நம்பிக்கையின்மை ஏற்படும்.
2 வருடங்கள் நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் ஏற்படும்.
வேலையில் உயர் அதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன டார்ச்சர் எல்லாம் வரும்.
வாக்குவாதத்தில் மட்டும் ஈடுபட வேண்டாம்.
உளுந்து பயிரிடுபவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள்.
அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும்.
கண், காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட ENT பிரச்சனைகள்லாம் வரும். ஜாக்கிரதையா இருங்க.
குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது.
இந்த டைம்ல வந்து தன்னடக்கம் வரும்.
ஜன்மசனி விலகுவதனால் அதி அற்புதம் ஏற்படும்.
தேவையில்லாத செலவுகளை போய் மாட்டிக்காதீங்க.
அவிட்ட 3 4 பாதங்கள் பிறந்தவர்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்களை பிறந்த கும்பராசி அன்பர்களே,
பாதசனி.
இது ஒரு பணத்தட்டுப்பாடை தருவார். அது என்ன ஏழரை சனியும் உங்களுக்கு முடியல.
இதுவரை இருந்த ஆரோக்கிய குறைவுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும்.
திங்களூர் என்று சொல்லக்கூடிய சந்திரன் கோயிலுக்கு போயிட்டு வருது மிக முக்கியம்.
ரெண்டாம் இடத்துல சனி இருந்தாலே கசப்பான வார்த்தைகள், அக்கினி மாதிரி வார்த்தைகள் பேசுவாங்க. சின்ன பிரச்சனை கூட அதான் அதான் அதான்னு கத்துவாங்க. அவங்க சொல்லிட்டு வேலைக்கு போயிடுவாங்க. வீட்டில் இருக்கவங்க ஏன் இப்படி திட்டாருன்னு அதை நினைச்சிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால கொஞ்சம் இந்த டைம்ல பொறுமையா கையாளுங்க.
இதுவரை நீங்கள் வேலை பளுவால் இருந்த அவஸ்தைகளுக்கு ஏற்ற வருமானம் இனிமேல் உங்களுக்கு கிடைக்கும்.
ஜன்மத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் கேது, பாதசனியில் இருக்கிறீர்கள். அதே சமயம் ரொம்ப அதிக அற்புதம், அஞ்சாம் இடத்தில் குரு வருகிறார். எனவே வயிற்று சம்பந்தப்பட்ட உபத்திரத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுடன் கோபதாபம் கூடாது. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்கு நல்ல அப்பா தந்தையாக தாயாக இல்லாமல் நல்ல தோழனாக தோழியாக மாறிக்கொண்டு தாங்க வேண்டும். பிள்ளைகளிடத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவதற்கு அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 40வது பாடல், 59வது பாடல், 75வது பாடலை படிக்க வேண்டும்.
இந்த டைம்ல நம்பிக்கையின்மை ஏற்படும்.
கோளர் பதிகத்தை அதிகமாக கேட்கக்கூடிய ராசிகளில் கும்பம் வருகிறது.
திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும்.
வேலையில் உயர் அதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன டார்ச்சர் எல்லாம் வரும்.
ஆயில் புல்லிங் என்று சொல்வார்கள். யூடியூபில் பார்த்து அந்த ஆயில் புல்லிங் அதிகமாக செய்யக்கூடிய ராசிகளில் கும்பராசிக்காரர் வருவார்கள். ஜெயம் ஏற்படும்.
2 வருடங்கள் நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் ஏற்படும்.
டபுள் டாக்குமெண்ட் சொத்துலாம் வாங்கி, வில்லங்கமான சொத்துல வாங்கி ஜாதகம் பார்த்தவங்களுடைய பல ஜாதகத்துல ராசியில ராகுவும் ரெண்டுல சனி இருந்திருக்கு. அது கோச்சாரத்துல இல்ல, சுய ஜாதகத்துல. பட் இது கோச்சாரத்துல இப்படி இருக்கிறதுனால இந்த டைம்ல வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருங்க.
வாக்குவாதத்தில் மட்டும் ஈடுபட வேண்டாம்.
கும்பராசியில பிறந்த முதிர் கன்னிகைகளுக்கும், அதாவது பல வருடங்கள் திருமணம் ஆகாமல் தடைபட்டு கொண்டிருப்பவர்களுக்கும், அதே போலவே ஆண்களுக்கும் திருமணம் கைகூடி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இந்த டைம்ல அரசு வேலைக்கு அரசியல்வாதி மூலமா பணம் ஏதாவது கொடுத்து, அரசு அதிகாரிகள் மூலமா பணம் கொடுத்தீங்கன்னா பணம் போக்கு போயிடும். ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது தான் பணம் கொடுத்து ஏமாறுறது, சிட் ஃபண்ட்ல ஏமாறுறது, பிட்காயின்ல ஏமாறுறது, கிரிப்டோ கரன்சியில் ஏமாறுறது, இந்த சீட்டு போட்டு ஏமாறுறது, இது எல்லாமே இந்த ரெண்டாம் இடத்துல சனி போகிறப்ப தான் எச்சரிக்கையா இருங்க.
இது வரைக்கும் எந்த சேமிப்பே இல்லைன்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்த கும்பராசிக்காரர்களுக்கு அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும், புது கௌரவம் கிடைக்கும், பெரிய பொறுப்புகளுக்கு வருவார்கள். அரசு துறையில் இருப்பவர்கள், அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் மக்களுடன் பேர் புகழ் கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஏற்படும்.
விவசாயிகளுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக கிழங்கு பயிரிடுபவர்கள், உளுந்து பயிரிடுபவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். அதன் மூலமாக நல்ல லாபம் பெற்று அருகில் இருக்கின்ற விவசாய நிலங்களை வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகும்.
எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைலாம் இந்த டைம்ல வரும். ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது கண், காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட ENT பிரச்சனைகள்லாம் வரும். ஜாக்கிரதையா இருங்க.
குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது என்பதை கும்பராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
நான்காம் இடத்தை இந்த சனி பகவான் பார்வையிடுவதனால் இந்த வருடத்தில் தாய்க்கு உடல் வலிகள், உடல் உபாதைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஆனால் குருடைய வீட்டிலே சனி பகவான் இருந்து அந்த சனியுடைய பார்வை இருப்பதனால் நிச்சயமாக உயிர் இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே அதிகமான கூட்டம் இருக்கின்ற இடங்களுக்கு செல்வதை முடிந்தவரை தவிர்த்து விட வேண்டும். முக்கியமாக அதிகமான நீர் இருக்கின்ற நீர்நிலைகளுக்கு செல்வதையும் அதில் ஆபத்தான பிரயாணங்களை மேற்கொள்வதையும் தவிர்த்து விடுவது நல்லது. இல்லாவிட்டால் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, தவறி விழுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது.
இந்த டைம்ல வந்து தன்னடக்கம் வரும். ஏன்னா கடந்த 5 வருஷமா ஏழரை சனி போட்டு அடி அடின்னு அடிச்சதுல இந்த டைம்ல உங்களுக்கு கொஞ்சம் பக்குவம் வரும். தன்னடக்கமா இருப்பீங்க, எல்லார்ட்டையும் மரியாதை நடந்துப்பீங்க. ஸோ அதனால உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். பணவரவு ஓரளவுக்கு சுமாராக இருக்கிறதுனால அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையெல்லாம் மீட்டுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும்.
ஜன்மசனி விலகுவதனால் அதி அற்புதம் ஏற்படும். ஜன்மத்தில் ராகு இருப்பதனால் நரசிம்மர் காயத்ரியை உச்சாடனை பண்ணுவதும் துர்கை காயத்ரியை உச்சாடனை பண்ணுவதும் ராகுவால் ஏற்பட்ட கஷ்டங்கள் நிவர்த்தி ஏற்படும். ராகு கேது தோஷத்திற்கு கோளர் பதிகத்தை சொல்ல சொல்ல மனதில் தெம்பும் அனுகூலமும் ஏற்படும்.
இந்த டைம்ல எதிர்பாராத விதமாக உங்களுக்கு லோன் கிடைக்கும். பேங்க்ல லோன் கிடைச்சதுன்னா வாங்கி ஏதாவது தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. எதிர்பாராத விதமாக பண உதவிகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி செலவுகளை சிக்கனமா இருங்க. ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது தேவையில்லாத செலவுகளை போய் மாட்டிக்காதீங்க.
நல்ல முன்னேற்றம் பெறுவதற்காக ஒரு முறை குச்சனூருக்கோ அல்லது உங்களுக்கு நடுவயதில் இருந்தால் திருக்கொள்ளிக்காடு என்ற இடத்திற்கோ என்றால் அதற்கு பொதுவாக திருக்கொள்ளிக்காடு சென்றுவிட்டு வருவது இரண்டாவது முறை ஏழரை சனி நடப்பவர்களுக்கு மிக நல்லது என்று கூறுவார்கள். ஆகவே திருக்கொள்ளிக்காடு சென்று வருவதற்கும் நல்லது. மேலும் திருநள்ளாறும் ஒரு முறை சென்றுவிட்டு வரலாம். இந்த மூன்றில் ஒரு கஷேத்திரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து அங்கே சென்றுவிட்டு வந்தால் போதுமானது. நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். இந்த தீப வழிபாட்டின் மூலமாக எல்லா வகையிலும் நன்மைகளை பெறுவார்கள்.